வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் உலகம் முழுவதும் பொருளாதார சூழ்நிலைகள் கவனத்தை ஈர்த்துள்ளனங்க. குறிப்பாக அமெரிக்கா இந்தியாவின் ஏற்றுமதிகளுக்கு விதித்துள்ள உயர்ந்த வரிகள் மற்றும் அதற்கு பிறகு இந்தியா எவ்வாறு நிலைத்து விடுகிறது என்பதே அதிகமான கவனத்தை பெற்றிருக்குங்க. உலக வங்கி சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதுங்க. இது கடந்த ஜூன் மாதத்தில் ஆறு புள்ளி மூணு சதவீதம் என கணக்கிடப்பட்டதை விட சிறிது உயர்வாக இருக்குங்க. இந்த வளர்ச்சியின் பின்னணி, காரணங்கள் மற்றும் எதிர்கால சவால்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா சமீபத்தில் இந்தியாவின் சில முக்கிய ஏற்றுமதிகளுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிச்சுங்க. இதனால் உலக சந்தைகளில் இந்திய தயாரிப்புகளின் விலை உயர்ந்ததுங்க. போட்டியாளர்களுடன் போட்டியிட கடுமையாக இருக்கும் அபாயம் இருக்குங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்தியா இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக பொருளாதாரத்தையும் வலிவாக வைக்க பல முன்னெடுப்புகளை எடுத்துள்ளதுங்க. குறிப்பாக உள்ளூர் உற்பத்தி, மேக் இன் இந்தியா, நுகர்வோர் செலவுகளை ஊக்குவித்தல், கிராமப்புற உழவர்கள் உழவர்களின் ஊதிய உயர்வு ஆகியவையும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த நடவடிக்கையின் மூலம் அமெரிக்காவின் வரிகள் எதிர்காலத்தில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சியை ஆறு புள்ளி மூணு சதவீதத்திற்கு குறைக்கக்கூடும் என உலக வங்கி கணக்கிடுகின்றது. ஆனால் விவசாய உற்பத்தி மற்றும் கிராமப்புற ஊதிய உயர்வு எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருப்பதனால இந்தியா தனது வளர்ச்சியை நிலைநிறுத்தும் திறன் கொண்டதாக இருக்குங்க. உலக வங்கி அறி அறிக்கையோட முக்கிய அம்சங்கள் என்ன பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு G D P growth six point five பர்சன்ட்ங்க. Main drives பார்த்தோம்னா வலுவான நுகர்வோர் செலவினம், மேம்பட்ட வேளாண்மை உற்பத்தி, கிராமப்புற ஊதிய உயர்வு. அதன்படி இந்தியா உலகில் மிக வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய பொருளாதார நாடாக திகழ்கிறதுங்க. மேலும் தெற்காசிய நாடுகளின் வளர்ச்சி, வங்காதேசம் வந்து minus four point eight percent, Bhutan வந்து செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட், மாலத்தீவு த்ரீ பாயிண்ட் நைன் பர்சன்ட், நேபாளம் டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட். இதில் இந்தியா தெற்காசியாவின் மற்ற நாடுகளை விட வலிமையான வளர்ச்சி கொண்டிருக்குங்க. நுகர்வோரோட செலவினம் பார்த்தோம்னா இந்திய மக்கள் பொருட்கள் மற்றும் சேவைகளில் செலவழிப்பதால் உள்ளூர் வணிகங்கள் மற்றும் தொழில்கள் வலுவாக வளர்கின்றன. இது ஜிடிபியை நேரடியாக தூக்குகிறதுங்க. இந்த ஆண்டில் விவசாய உற்பத்தி எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்குங்க. நல்ல மழை, மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் விவசாய காப்புறுதி போன்ற அம்சங்கள் காரணமாக கிராமப்புற வருமானம் உயர்ந்து நாட்டின் உள்நாட்டு பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுதுங்க. சின்ன நகரங்கள் மற்றும் கிராமப்புறங்கள் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஊதிய உயர்வு மூலம் மக்கள் நுகர்வு அதிகரிக்கிறது. கல்வி, சுகாதாரம் மற்றும் வாழ்வாதாரம் உயர்கிறதுங்க. இந்தியாவின் வளர்ச்சி தெற்காசிய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் வலிமையாக இருக்குங்க. இந்தியாவின் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வளர்ச்சி தெற்காசியாவின் மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது ஸ்டாண்ட் அவுட் ஆகுதுங்க. அமெரிக்கா ஏன் இந்திய ஏற்றுமதிக்கு ஐம்பது பர்சன்ட் வரி விதித்தது என்பது முக்கிய கேள்வியாக இருக்குங்க. யூஎஸ்ஸின் நோக்கம் ட்ரேட் டெபிசிட் குறைக்க, லோக்கல் மேனுஃபேக்சரிங்கை பாதுகாக்க. இந்தியாவுக்கு ஷார்ட் டேர்ம் சேலஞ்ச், ஆனால் இந்தியா லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி கிட்ட வேணுங்க. இந்தியா அதற்கு பதிலாக உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்துது. மேக் இன் இந்தியா, உற்பத்தி படுத்துதுங்க. எக்ஸ்போர்ட் டைவர்சிஃபிகேஷன்ஸ், புதிய சந்தைகள், அதுக்கப்புறமேட்டுக்கு digital economic growth, infrastructure projects, ports, highways and rural roads trade cost குறைக்க உதவுங்க. இதன் மூலமாக இந்தியா அமெரிக்காவின் எக்கனாமிக் சேலஞ்சஸ் சமாளித்து வளர்ச்சியை சஸ்டெயின் செய்ய முடியுங்க. ரூரல் இந்தியா இந்தியாவின் எக்கனாமிக் பேக் போன் ஆகும். ஃபார்மர்ஸ் இன்கம் அதிகரிக்கிறதுனால ரூரல் கன்சம்ஷன் அதிகரிக்கிறது. ஸ்மால் ட்ரேடர்ஸ் மற்றும் காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் ஊக்கப்படுத்தப்படுது. Rural infrastructure, road, electricity, irrigation வளர்ச்சி சஸ்டெயின் செய்ய உதவுதுங்க. இந்தியா கிராமப்புற வளர்ச்சி, நுகர்வோர் செலவுகள் மற்றும் உற்பத்தி அனைத்தும் ஜிடிபி க்ரௌத்துக்கு நேரடியாக உதவுதுங்க. இதில் தெற்காசியாவின் மொத்த பொருளாதார வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட். இன்ஃப்ளேஷன் கட்டுப்பாட்டில் இருக்குது. இதன் மூலம் ஆர்டினரி சிட்டிசன்ஸ் வாழ்க்கை இம்பேக்ட் குறைவாக இருக்குங்க. இந்தியா ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரௌத்துடன் தெற்காசியாவின் மற்ற நாடுகளை விட எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டியில் முன்னிலை வகிக்குதுங்க. மொத்தமாக இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சி வலுவானதுங்க. அமெரிக்கா வரி விதித்தாலும் இந்தியா ஸ்ட்ராட்டஜிஸ் மூலம் க்ரௌத் சஸ்டெயின் செய்யும் திறன் கொண்டது. குளோபல் இன்வெஸ்டர்ஸ், இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸ் இந்தியாவின் ஸ்டெபிலிட்டியை பார்க்குதுங்க. Rural India, agriculture growth, consumer spending ஆகியவை லாங் டேர்ம் எக்கனாமிக் ஃபவுண்டேஷனை வலுப்படுத்துதுங்க. இந்த க்ரௌத் ஸ்டோரி நமக்கு சொல்லும் பாடம் என்னன்னா, சேலஞ்சஸ் வரும்போது வரும், ஆனால் strategic plan planning and internal growth, rural development மூலம் இந்தியா எக்கனாமிக் பவர் ஹவுஸாக மாறுதுங்க. இந்தியா எக்கனாமிக் சூப்பர் பவர் ஆகும் பாதையில் அது எப்படி பாசிபிள் ஆகுது என்பதை நாம் பார்ப்போம். உலக வங்கியின் அதிபர் சொல்வது போல இந்தியாவின் க்ரௌத் ஸ்டோரி விசிரம் விசித்திரமானதுங்க. ஐம்பது பர்சன்ட் வரியும் வரட்டும், இந்தியாவுக்கு ஆட்டம் காட்டும் திறன் இருக்குதுங்க. இதை பற்றின உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.